தமிழனுடைய அறிவியலை தெரிந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால் அவனுடைய வான இயலையும் அவனுடைய சித்த மருத்துவத்தையும் தெரிந்து கொண்டால் போதும். அவன் எவ்வளவு அறிவியல் தன்மை வாய்ந்தவன் என்பதை நாம் புரிந்து கொள்ளலாம். நவீன விஞ்ஞான உலகம், நவீன மருத்துவ உலகம் துத்தி இலையை ஆராய்ச்சி செய்கிறார்கள். ஏன் ஆராய்ச்சி செய்கிறீர்கள் நீங்கள்? உங்களுக்கும் அதற்கும் என்ன சம்பந்தம்? உங்களுக்குத்தான் ரசாயனம் இருக்கிறதே, அதை எடுத்து ஆராய்ச்சி செய்ய வேண்டியதுதானே? துத்தி இலையில் என்ன ஃபைட்டோ கெமிக்கல் இருக்கிறது, என்ன ஆல்கலாய்ட்ஸ் இருக்கிறது, என்ன மாலிகூல்ஸ் இருக்கிறது என்கின்ற வேதியியல் விஷயங்களை அவர்கள் புரிந்து கொள்ள ஆசைப்படுகிறார்கள். இது ஆராய்ச்சி செய்தது ஆராய்ச்சியாளர்கள். ஆனால் இந்த பாடலை எழுதியது சித்தர்கள். சித்தர்கள் என்பவர்கள் யார்? கடவுளின் தூதர்கள், இறை தூதர்கள். அவர்கள் அறிவியல் அறிஞர்கள். அதை கண்ணுசாமி பிள்ளை தொகுத்திருக்கிறார். வணக்கம், நான் உங்கள் almaa siddha வேலாயுதம் பேசுகிறேன். தமிழனுடைய அறிவியலை அழித்தொழிக்க வேண்டும் என்று ஒரு கூட்டம் கிளம்பி இருக்கிறது. ஒரு ஆய்வியல் அறிஞர் ஒரு ஆய்வு செய்து அதனை இந்த மக்களிடத்தில் சமர்ப்பித்து விட்டார். மீண்டும் அதற்கு ஒரு ஆய்வு தேவை என்று சொல்கிறார்கள். கீழடி தமிழனுடைய தொன்மையை இந்த உலகத்துக்கு காட்டிய ஒரு விஷயம். ஆனால் நம்மில் சில பேரே நண்டு கதைதான். ஒரு நண்டு மேலே ஏறினால் அடுத்த நண்டு அந்த காலை பிடித்து கீழே இழுத்து விடும். அதுபோலத்தான் நம்முடைய நிலைமை இருந்து கொண்டிருக்கிறது. சித்த மருத்துவமும் அதுபோலத்தான். தமிழனுடைய அறிவியலை தெரிந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால் அவனுடைய வான இயலையும் அவனுடைய சித்த மருத்துவத்தையும் தெரிந்து கொண்டால் போதும். அவன் எவ்வளவு அறிவியல் தன்மை வாய்ந்தவன் என்பதை நாம் புரிந்து கொள்ளலாம். பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முந்தியது இந்த மருத்துவம். எத்தனாயிரம் ஆண்டுகள் என்று நமக்கெல்லாம் தெரியாது. இருந்தாலும் உலக சுகாதார ஆய்வு நிறுவனம் 100 ஆண்டுகளுக்கு மேல் ஒரு மருத்துவ முறை ஒரு நாட்டில் புழக்கத்தில் இருந்தால், ஒரு பகுதியில் புழக்கத்தில் இருந்தால் அதற்கு எந்த ஆய்வுகளும் தேவையில்லை என்று சொல்கிறது. ஆனால் நாம் வெள்ளைக்காரன் சொன்னால்தான் நம்புவோம். வெள்ளைக்காரன் கொடுக்கக்கூடிய மருந்துகளை, அவன் தயாரிக்கக்கூடிய மருந்துகளை எந்த கேள்வியும் நாம் கேட்பதில்லை. ஆனால் நம் நாட்டு மூலிகைகளில் இருக்கக்கூடிய சத்துக்களை அது எத்தனாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு இந்த பாடலை எழுதியிருப்பார்கள் என்றெல்லாம் தெரியாது. என் கையில் ஒரு புத்தகம் இருக்கிறது, பதார்த்த குண விளக்கம். இதன் பெயர் பதார்த்த குண விளக்கம் இதனுடைய பெயர். இது பார்த்தீங்கன்னா இதை கண்ணுசாமி பிள்ளை அவர்கள் தொகுத்திருக்கிறார்கள்.
4 வரி பாடல்கள், 4 வரி பாடல்கள் தான். அதில் வந்து ஒரு பாடலை உங்களுக்கு உதாரணம் காட்டுகிறேன். துத்தி இலை எல்லோருக்கும் தெரிந்தது தான். அந்த துத்தி இலை மூலநோய் கட்டி முளை புழு புண்ணும் போகும் சாலவத கட்ட தையலே மேலும் அதை எப்படி ஏனும் புசிக்கில் எப்பினியும் சாந்தமுறும் இப்படியீர் துத்தி இலையை என்று சொல்லுகிறார். இந்த நான்கே வரியிலே சொல்லுகிறார். எப்படி ஏனும் புசிக்கில் எப்பினியும் சாந்தமுறும். நீ எப்படி அதை புசித்தாலும் அதை உண்ணக்கூட செய்யலாம், அதை புற மருத்துவமாக பயன்படுத்தலாம். எப்படி அதை நீ புசித்தாலும் அதற்கு சொல்லுகிறார், எப்பினியும் சாந்தமுறும், எல்லா பிணிகளும் போகும் என்று சொல்லுகிறார். அதில் இருப்பது கிருமி நாசினி இருக்கிறது. கெட்ட கிருமிகளை நாசம் செய்யக்கூடிய ஒரு பொருள், வேதியியல் பொருள் அதில் இருக்கிறது. சொல்லுகிறார், கிருமி ரணமும் போகும், அதில் சகல நோயும் போகும் என்று அந்த பாடலை சொல்லுகிறார். சகல நோயும் போகும் என்று சொன்னால் எல்லா நோய்களுக்கும் அந்த கெட்ட கிருமிகள் தான் காரணமாக அமைகிறது. வைரஸ் என்று சொல்கிறார்களே, இந்த தீதுண்ணி என்று சொல்வார்கள். அந்த கெட்ட வைரஸ்கள், கெட்ட தீதுண்ணிகள் தான் எல்லாவற்றுக்கும் போகும். இது தமிழன் சொன்னது. இந்த துத்தியிலேயே பாடல் நாலே வரி பாடல் தான். இந்த 4 வரி பாடல் இங்கே இருக்கிறது பாருங்கள். 4 வரியில் தான் இந்த பாடல் இருக்கிறது. ஆனால் இந்த 4 வரி பாடலை நவீன விஞ்ஞான உலகம், நவீன மருத்துவ உலகம் துத்தி இலையை ஆராய்ச்சி செய்கிறார்கள். ஏன் ஆராய்ச்சி செய்கிறீர்கள் நீங்கள்? உங்களுக்கும் அதற்கும் என்ன சம்பந்தம்? உங்களுக்கு தான் ரசாயனம் இருக்கிறதே, அதை எடுத்து ஆராய்ச்சி செய்ய வேண்டியதுதானே. அவருடைய போக்கு என்னவென்று சொன்னால், தமிழன் சொல்லக்கூடிய விஷயத்தில் என்னென்னலாம் இருக்கிறது, அந்த துத்தி இலையில் என்ன ஃபைட்டோகெமிக்கல் இருக்கிறது, என்ன ஆல்கலாய்ட்ஸ் இருக்கிறது, என்ன மாலிகூல்ஸ் இருக்கிறது என்கின்ற வேதியியல் விஷயங்களை அவர்கள் புரிந்து கொள்ள ஆசைப்படுகிறார்கள். அதற்கு அந்த துத்தி இலையை எடுத்து நவீன கருவிகளை கொண்டு HPLC, TLC என்று நிறைய கருவிகள் இருக்கிறது. லட்ச லட்சமாய் செலவழித்து எலிக்கு கொடுக்கிறார்கள், முயலுக்கு கொடுக்கிறார்கள், டாக்ஸிசிட்டி ஸ்டடி செய்கிறார்கள். எல்லாம் செய்து அதில் என்ன இருக்கிறது என்று ஒரு விடையை சொல்லுகிறார்கள். அந்த விடையை நாம் இதோடு ஒப்பு நோக்கி பார்த்தால் இரண்டும் ஒன்றாகத்தான் இருக்கிறது. புதிதாக ஒரு விடை என்று அதில் தெரியவில்லை. இது எழுதப்பட்ட காலம் என்னவென்று நமக்கு தெரியாது. ஆனால் அவர்கள் ஆராய்ச்சி செய்த காலம் என்னவென்று நமக்கு தெரியும். அதற்கு எங்கெங்கே ஆராய்ச்சி செய்தார்கள், என்னென்ன கெமிக்கல்களை பயன்படுத்தி, ரசாயனங்களை பயன்படுத்தினார்கள் என்பதெல்லாம் நமக்கு தெரியும்.
அப்படிப்பட்ட விஷயங்களை நாம் இன்றைக்கு மறந்து போகிறோம். அதில் சொல்லியிருக்கிறார்கள் பாருங்கள், இந்த புத்தகத்தில் இருக்கிறது. இது வந்து பார்த்தீர்கள் என்று சொன்னால், இந்த பாருங்க, quality standard of Indian medicinal plant, quality standard of Indian medicinal plant. இதை ஆராய்ச்சி செய்தவர்கள் சித்த மருத்துவர்கள் அல்ல, இதை ஆராய்ச்சி செய்தவர்கள் ஆங்கில மருத்துவர்கள், இதை ஆராய்ச்சி செய்தவர்கள் நவீன விஞ்ஞானிகள், PhD படித்த, கெமிக்கல் படித்த ஆய்வாளர்கள். இதை இங்கே பார்த்தீர்களா? இதை வெளியிட்டது யார் என்று பாருங்கள். Indian Council of Medical Research, New Delhi, ICMR. இதை வெளியிட்டது சித்த மருத்துவ நிறுவனம் அல்ல, தமிழன் அல்ல, புதுதில்லியில் உள்ள Indian Research Medical Council, ICMR. இந்தியாவில் உள்ள நவீன மருத்துவத்துக்கெல்லாம் தலைமையகம் அவர்கள்தான் இதை வெளியிடுகிறார்கள். அதில் இந்த துத்தியை பற்றி அவர்கள் சொல்லுகிறார்கள். இங்கே பாருங்கள், இதை ஆராய்ச்சி செய்கிறார்கள். இது பாருங்க, இது துத்தி. இந்த துத்தியை வந்து அவங்க சொல்லிட்டாங்க, தெளிவாக சொல்லிட்டாங்களே. அது சொல்லிட்டு இதுக்கு எத்தனை பக்கம் பாருங்க ஆராய்ச்சி பண்ணுறாங்க. இந்த ஒரு பக்கம் படம்லாம் போடுறாங்க. படம்லாம் போட்டுட்டு அதில் என்ன ஃபைட்டோ கெமிக்கல் இருக்குது இங்கெல்லாம் பாருங்கள், என்னென்ன ஃபைட்டோ கெமிக்கல் இருக்குது எல்லாத்தையும் போட்டுட்டு கடைசியாக அவங்க வராங்க. என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால், ஃபார்மாகாலஜி, இந்த மருந்து இருக்கு இல்லையா, அதை பற்றின விஷயத்தை சொல்லும்போது இதில் என்ன இருக்குது அப்படிங்கன்னு சொல்கிற போது ஆன்டி மைக்ரோபயல் இருக்குது, டைருட்டிக் இருக்குது. ஆன்டி மைக்ரோபயல் இருக்குன்னா என்ன? கிருமி நாசம் பண்ணுது. இத்தனை ஆராய்ச்சி பண்ணி இந்த விடைக்கு வராங்க. இதில் தெளிவாக இங்கே எழுதியிருக்காங்க பாருங்க, இந்த புத்தகத்தில் எழுதிட்டாங்க. இதே தாங்க அந்த 4 வரியில சொன்னா, கிருமி நாசினி இருக்கிறது என்று. அது எப்படி பாகம் செய்து சாப்பிட்டாலும் அதில் வந்து கிருமிகளை அறுக்கும். இப்போ மூல நோய்களுக்குரிய கிருமிகளை அகற்றக்கூடிய ஆற்றல் இருக்கிறது என்று நம் முன்னோர்கள் பல ஆயிரம் ஆண்டுகளாக சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் நாம் நம்ப தயாராக இல்லை. துத்தி இலை இருக்கிறதே, அதை அந்த சிறிய வெங்காயத்தை நறுக்கி வைத்துக்கொண்டு துத்தி இலையை சிறு சிறு துண்டுகளாக அதில் போட்டு விளக்கெண்ணெயில் வறுத்தெடுத்து அதை மோரில் கலந்து குடித்து வந்தால் மூலம் போகும் என்று நம் முன்னோர்கள் சொன்னது. எப்படி போகும்? அந்த இலையில் கிருமி நாசினி இருக்கிறது. அந்த கிருமி நாசினி மூலம் ஏற்படுவதற்கான காரணமான கிருமிகளை ஒழிக்கிறது. இவ்வளவுதான் விஷயம். அதே துத்தி இலையை விளக்கெண்ணெயில் வதக்கி ஒரு துணியில் கட்டி ஆசன வாயில் இளம் சூடாக இருக்கும் பொழுது அழுத்தி வைத்து கொண்டு ஒரு நாற்காலியில் உட்கார்ந்து கொண்டால் பௌத்திர வெடிப்பு இருக்கிறதே அது போகும் என்பது சித்த வைத்திய குறிப்புகளில் இருக்கிறது. எல்லா சித்த மருத்துவர்களும் மருத்துவர்கள் என்பதை முதலில் நீங்கள் நினைவில் கொள்ள வேண்டும். இந்த எம்பிபிஎஸும் பிஎஸ்எம்எஸும் ஒரே படிப்பு தான், மருந்து தான் வேற. ரெண்டு பேரும் மருத்துவர்கள் தான், மருந்து மட்டும் வேற, வேற ஒன்றுமே கிடையாது. நான் உதாரணத்திற்கு ஒன்றை சொல்லுகிறேன். இனி ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மூலிகையும் எப்படி தமிழ் மருத்துவத்தில் பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக சொல்லப்பட்டிருக்கிறது. இது எப்பொழுது ஆராய்ச்சி பண்ணார்கள்? இது வெளியிட்ட ஆண்டு 2003. 2003 தான் வெளியிட்டிருக்கிறார்கள். இப்போ 2000 ஆண்டில் ஆராய்ச்சி செய்திருப்பார்கள். ஆனால் 2000 ஆண்டுகளுக்கு முன்பாக ஆராய்ச்சி செய்யவில்லை. 4 வரி பாடல் எழுதிவிட்டார்கள். இது ஆராய்ச்சி செய்தது ஆராய்ச்சியாளர்கள். ஆனால் இந்த பாடலை எழுதியது சித்தர்கள். சித்தர்கள் என்பவர்கள் யார்? கடவுளின் தூதர்கள், இறை தூதர்கள். அவர்கள் அறிவியல் அறிஞர்கள். அதை கண்ணுசாமி பிள்ளை தொகுத்திருக்கிறார். இதுதான் இது. இதைத்தான் நாங்கள் சொல்லுகிறோம். உங்களிடத்தில் அறிவியல் இருக்கிறது, அந்த அறிவியலை மறந்து விடாதீர்கள்.